இந்த வீடியோவில் அரசு ராசாசா மிராசுதார் மருத்துவமனை தஞ்சாவூர் மாவட்டத்தில் இருந்து மக்கள் நல்வாழ்வுத்துறை அந்த அமைச்சகத்தில் இருந்து ஒரு சூப்பர் job vacancy வந்து வெளியிட்டிருக்காங்க. வாங்க, இது பற்றின டீட்டெயில் என்னென்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதாவது ஃபஸ்ட்டு வந்து இருபத்தி மூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வந்து அஞ்சு சாயங்காலம் ஆறு மணி வரை நமக்கு இந்த வேக்கன்சிக்கு வந்து அப்ளிகேஷன் சென்ட் பண்ணுறதுக்கு வந்து டைம் இருக்குது. இந்த பணியிடம் வந்து முற்றிலுமே தற்காலிகமானதுன்னு மென்ஷன் பண்ணிட்டாங்க. எந்த ஒரு பணியிடமுமே நிரந்தரம் செய்யப்பட மாட்டாது அப்படின்றதையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அடுத்து வந்து எந்த குவாலிஃபிகேஷன் இருக்கணும், எந்த மாதிரி எடுக்க எந்த மாதிரி ஆட்கள் வந்து தேவை அப்படின்னு பார்த்தோன்னா ஆடியாலஜிஸ்ட் அண்ட் ஸ்பீச் தெரபிஸ்ட் இதில் வந்து ஒரு வேக்கன்சி. இதுக்கு வந்து சேல்ரி வந்து என்ன மென்ஷன் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோன்னா இருபத்தி மூணாயிரம் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நம்பர் ஆஃப் வேக்கன்சி ஒன்று, கான்ட்ராக்ட் தான். அதுக்கப்புறம் வந்துட்டு குவாலிஃபிகேஷன் வந்து bachelor of degree speech and language pathology from any recognised university அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி இல்லை அப்படின்னா must have pass one year certificate course in audiometry from government medical அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அடுத்த குவாலிஃபிகேஷன் அடுத்து வந்து என்ன அப்படின்னு பார்த்தோன்னா ஆப்டோமெட்ரிஸ்ட். இதுக்கு சேல்ரி வந்து பதினாலாயிரம் கொடுக்காங்க. ஒரு வேக்கன்சி தான், கான்ட்ராக்டில் தான் எடுக்காங்க. அடுத்து இதுக்கு என்ன படிச்சிருக்கணும் அப்படின்னு பார்த்தோன்னா பேச்சுலர் ஆஃப் ஆப்டோமெட்ரி, அப்படி இல்லைன்னா மாஸ்டர் இன் ஆப்டோமெட்ரி, அப்படி இல்லை அப்படின்னா டிப்ளமோ ஆப்டோமெட்ரி அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அடுத்து வந்து ஆடியாலஜிஸ்ட் அண்ட் ஸ்பீச் தெரபிஸ்ட், இவங்க வந்து எங்கே பணியிடம் அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதை ஒரு டைம் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அடுத்து வந்து விண்ணப்ப படிவங்கள் வந்து தஞ்சாவூர் மாவட்ட இணையதள முகவரி, இந்த முகவரி கொடுத்துருக்காங்க. இதிலேருந்து பதிவிறக்கம் பண்ணி நீங்கள் பூர்த்தி செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து விண்ணப்பத்தை வந்து நீங்கள் நேர்லையோ இல்லைனா தபால்லையோ கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து செல்ஃப் அட்டஸ்டட் என்னென்ன காப்பீஸ் கேட்டிருக்காங்களோ அதை செல்ஃப் அட்டஸ்டட் பண்ணி சென்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து என்னெல்லாம் நீங்கள் இதில் வந்து இணைச்சி அனுப்பணும் அப்படின்றத மென்ஷன் பண்ணியிருக்காங்க பாருங்கள். மதிப்பெண் பட்டியல், ட்ரான்ஸ்ஃபர் சர்டிஃபிகேட்டு, அதுக்கப்புறம் evidence of date of birth date of birth கேட்டிருக்காங்க. அதுக்கடுத்து tenth twelfth certificate, degree certificate கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் இருப்பிடச் சான்றிதழ், முன் அனுபவ சான்றிதழ், ஏதாவது அனுபவம் இருக்கா, அடுத்து வந்து முன்னுரிமை சான்று, இது எல்லாத்தையுமே நீங்கள் ஃபில் பண்ணிவிட்டு இந்த அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். முதல்வர் அரசு ராசா மிராசுதார் மருத்துவமனை தஞ்சாவூர், தொலைபேசி எண் கொடுத்துருக்காங்க, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இதுக்கு நீங்கள் சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். கீழே வந்து ஃபார்ம் டீட்டெயில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதில் ஃபஸ்ட்டு உங்கள் பேர், தமிழ் மற்றும் ஆங்கிலம் எதுலனாலும் ஓகே தான். அடுத்து உங்கள் அப்பா பேர், அடுத்து தொலைபேசி எண் கொடுத்துருங்க. அடுத்து வந்து பிறந்த தேதி மற்றும் வயது, அதுக்கப்புறம் முன்னுரிமை சான்று இணைக்கப்பட வேண்டும். இதில் கேட்டிருக்கிறதெல்லாம் பார்த்துக்கோங்க. இனி நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அடுத்து வகுப்பு, நீங்கள் எந்த கம்யூனிட்டி அப்படின்றத மென்ஷன் பண்ணிடுங்க. அடுத்து கல்வி தகுதி, அடுத்து வந்து முன்ப முன் அனுபவம் இருக்கா இல்லையான்னு கேட்டிருக்காங்க. அதை ஒரு தடவை செக் பண்ணி பார்த்துக்கோங்க. கிராமம் மற்றும் அருகில் உள்ள துணை சு சுகாதார நிலையத்தின் பெயர் மென்ஷன் பண்ண சொல்லியிருக்காங்க. வட்டாரம், வட்டம், மாவட்டம் அது கேட்டிருக்காங்க. செக் பண்ணி இதில் எழுதிருங்க. அடுத்து ஆதார் அட்டை நகல் இணைக்கப்பட வேண்டும். இதெல்லாம் செக் பண்ணிவிட்டு நீங்கள் இந்த ஜாப்புக்கு அப்ளை பண்ணலாம். Thank you friends. அடுத்து ஒரு வீடியோவில் பார்க்கலாம். இந்த மாதிரி ஜாப் வீடியோஸ் தெரிஞ்சுக்கிட்ட நீங்கள் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு தெரியப்படுத்துங்க. Thank you thank you friends.